மோடி அரவணைத்த அனைவரின் கதையும் முடிந்திருப்பதாகவும் சேலத்தில் அவர் அரவணைத்த ராமதாசன் கதையும் முடிய போக இருப்பதாகவும் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் லியோனி விமர்சித்துள்ளார். ஆனால் துரும்பு அளவு கூட தவறு செய்யாத மோடி பரிசுத்தமானவர், அன்பிற்கு இலக்கணமானவர் என பாமக நிறுவனர் ராமதாஸ் பதிலளித்துள்ளார்.
ஒருங்கிணைப்பாளர், அவர் இணை ஒருங்கிணைப்பாளர், ரெண்டு பேரையும் கையை பிடிச்சி சேர்த்து வச்சது யாருன்னா பாஜக. அப்ப ஓ பன்னீர்செல்வத்தை நரேந்திர மோடி கட்டி பிடிச்சார். அவர் யாரெல்லாம் கட்டி பிடிக்கிறாரோ அவன் கதை அதோட முடிய போகுதுன்னு அர்த்தம். அவர் முத முதல்ல யாரை கட்டி பிடிச்சாருன்னா சிவசேனா கட்சி மகாராஷ்டிரால பால் தாக்கரேயை கட்டி பிடிச்சார். அந்த கட்சி ரெண்டா உடஞ்சிருச்சு. சந்திரசேகர் ராவ் தெலுங்கானா அப்படிங்கிற மாநிலத்துல அவரை கட்டி பிடிச்சாரு, அந்த கட்சி படுதோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து கட்டி பிடிச்சாரு சந்திரபாபு நாயுடு. இப்ப அந்த கதையும் முடிய போகுது. நம்ம ஓ பன்னீர்செல்வத்தை கட்டி பிடிச்சாரியா, இன்னைக்கு அவரோட நிலைமை என்னன்னா ராமநாதபுரத்துல பலாப்பழம் வித்துக்கிட்டு இருக்காரு. நரேந்திர மோடி யாரை கட்டி பிடிச்சாரோ அவரோட கதை முடிய போகுதுன்னு அர்த்தம். இப்ப சேலத்துல யாரை கட்டி பிடிச்சிருக்காருன்னா ராமதாஸ் ஐயாவை. அங்க மேட்ரு முடிய போகுதுன்னு அர்த்தம். சரத்குமாரை கட்டி பிடிச்சாரு, கட்சி அந்த கட்சியோட சேர்த்துட்டாரு. யார் யாரெல்லாம் கட்டி பிடிக்கிறாரோ அது பூரா கதை முடிய போகுது.
ஏதாவது ஒரு குண்டூசி அளவுக்கு அல்லது ஒரு துரும்பு அளவுக்கு அவர் தவறு செய்தாரா என்றால் பரிசுத்தமானவர். பரிசுத்தமானவர் அதுக்கு இலக்கணம் மோடிதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.